இப்போ நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா பிரியம்ஸ் பியூட்டி பார்லருக்கு வந்திருக்கோம். இது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் சாணார்பட்டியில் இருக்கு. இவங்களை எனக்கு இன்ஸ்டாகிராம்ல தான் தெரியும். அவங்களோட வீடியோஸ் பார்ப்பேன். பார்லர்ல வீடியோ போட்டுக்கிட்டே இருப்பாங்க, நல்லா இருந்துச்சு. ஒருத்தங்களுக்கு வந்து ஃபேஸ்ல மரு இருந்துச்சு, அதை எடுத்த வீடியோ போட்டிருந்தாங்க. அதை பார்த்துட்டு எனக்கும் உங்க ஃபேஸ்ல நிறைய கழுத்துலலாம் இருந்துச்சு. சரி இவங்களுக்கு கால் பண்ணி அவங்க கூட பேசினேன். அவங்க வாங்க எடுத்துக்கலாம் அப்படின்னாங்கன்ட்டு இப்போ நாங்கள் திண்டுக்கலுக்கு வந்தோம். இங்க பாருங்க எனக்கு எப்படி எடுத்துட்டு இருக்காங்க. என்ன கொஞ்சம் லைட்டா வலிக்குது, அப்புறம் சரியாயிடுச்சு. ஃபுல்லாவே எடுத்துட்டாங்க. என் ஃபேஸ்ல எவ்வளவு இருந்துச்சு, இது இருக்கவும் எனக்கு ஒரு மாதிரி இருந்துச்சு ஃபேஸ் எல்லாம். இப்போ எடுத்தாவும் கொஞ்சம் நல்லா இருக்கு.
ஹாய், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? என் பேர் மகாலட்சுமி. நம்ம பார்லர் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா சாணார்பட்டி, திண்டுக்கல்ல இருந்து நத்தம் போற ரோட்ல சாணார்பட்டியில இருக்கு. நம்ம பார்லர்ல எல்லா சர்வீஸுமே பண்றோம், சூப்பரா பண்ணி கொடுக்குறோம். அதாவது குட்டி மருவுல இருந்து அதாவது காது ஒட்டுறது, பேனு ஈர இருந்துச்சுன்னா ரிமூவ் பண்றது, அப்புறம் ஃபேஷியல், ப்ளீச் எல்லாமே பண்றோம். ஹேர் ஸ்மூத்தனிங்கும் செமையா பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி மேக்கப், என்ன மேக்கப்னாலும் சரி, குட்டீஸ்க்கு உங்க வீட்டு குட்டீஸ்க்கு எல்லாம் அம்மன் மேக்கப் போட்டு பார்க்கணும், என்ன நீங்க ஆசைப்படுறீங்களோ எல்லாமே பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். அதே மாதிரி நம்ம ப்ராடக்ட், நம்மளோட ப்ராடக்ட் நம்ம பிரியம்ஸ் பியூட்டி பார்லர்ல இருந்து நம்ம பிரியம்ஸோட ஜெல்லு, சோப்பு எல்லாமே நாங்களே சொந்தமா தயார் பண்ணி சேல் பண்றோம். உங்களுக்கு யாருக்கு என்னென்ன தேவையோ கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணுங்க. ரொம்ப ரொம்ப கம்மியான அமௌண்ட்ல சூப்பரா பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
பார்லர் மட்டும் இல்லாம கிளாஸும் பண்ணிட்டு இருக்காங்க. பியூட்டிஷியன் கிளாஸ் பேசிக்ல இருந்து அட்வான்ஸ் வரைக்கும் பண்ணிட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லாம டேட்டு கிளாஸஸும் எடுக்கிறாங்க.